உள்ளிட்ட நம்ம அண்ணன் வெங்கடேஷ் அவர்கள், அண்ணன் ஏஎன்எஸ் பிரசாத் அவர்கள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய வழக்கறிஞர் பிரிவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் குமரகுரு அவர்கள், நம்முடைய மாவட்டத்தினுடைய இந்த பகுதியினுடைய தலைவர்கள் எல்லோரும் இருக்கின்றார்கள். இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு பாரதிய ஜனதா கட்சி சார்பாக திருப்பரங்குன்றம் அதை மையப்படுத்தி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு செய்யக்கூடிய தவறுகளை, குறிப்பாக நீதியரசர் அவருடைய தீர்ப்புக்கு பிறகு அதை மதிக்காம ஒரு மத மோதலை உருவாக்குவதற்கான எல்லா முயற்சியிலும் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆளுகின்ற அரசு இறங்கியிருக்கின்றார்கள் என்பதையெல்லாம் உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்வதற்காக இந்த சந்திப்பு நடந்து கொண்டிருக்கிறது. நண்பர்களே, கொஞ்சம் நாங்கள் டீட்டெயிலாக அதில் பேசணும்னு நினைக்கிறோம். ஏன்னா நேரடியாக அந்த மதுரை உயர்நீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய தீர்ப்பு, அதன் பிறகு கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட்டு, அது உங்களுக்கு தெரியும். கொஞ்சம் பின்னாடி இருந்து ஆரம்பிக்கிறோம். இந்த இஷ்யூவை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி இரண்டுலேருந்தே இது ஒரு டாக்குமெண்டடாக இது ஒரு இஷ்யூவாக இருக்குது. ஏன்னா ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு இரண்டு ஆண்டுகளில் ஆங்கிலேயர்களுடைய ரெக்கார்டு படி இந்த மலையினுடைய உச்சியில லைட் அமைக்க வேண்டும் என்று முயற்சி செய்த பொழுது அன்னைக்கு இருந்த மேஜிஸ்ட்ரேட் வந்து லைட் அமைப்பதற்கு அன்னைக்கு அனுமதி கொடுக்கல. அதனால் மத கலவரம் ஏற்படும் என்கின்ற காரணத்தை காட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டத்தில் ஹிந்து முன்னணி அமைப்பு அதனுடைய தலைவர்கள் அதை வந்து ரொம்ப மிக தீவிரமாக இதை கையில் எடுத்து நீதிமன்றத்தினுடைய உதவியை நாடி நிறைய டாக்குமெண்ட்டை பிரசன்ட் பண்ணாங்க. அதில் மிக முக்கியமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ஃபைல் பண்ண ஒரிஜினல் சூட் ஓஎஸ். அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ஃபைலான அந்த ஒரிஜினல் சூட், குறிப்பாக இந்த மலை, அதில் நம்முடைய முருகர் அவருடைய கோவில் எங்க இருக்கு, காசி விஸ்வநாதர் கோவில் எங்க இருக்கு, தர்கா எங்க இருக்கு, இதை வந்து டிமார்க்கேஷன் செய்ய வேண்டும் என்பதற்கான சூட். அதன் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ஃபைல் பண்ண ஓஎஸ் சூட்டுக்கான தீர்ப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல கிடைக்குது ஒரு லோவர் கோர்ட் மதுரையில். அந்த தீர்ப்பு மிகச் சரியா அந்த தீர்ப்புல சொல்றாங்க, தர்கா எங்க இருக்குது, இந்த நெல்லித்தோப்பு அப்படிங்கிற இடம் எங்க இருக்கு, அங்கிருந்து தர்காக்கு கனெக்ட் பண்ணக்கூடிய படிக்கற்கள், இந்த மூன்று மட்டும்தான் இஸ்லாமிய நண்பர்கள் அவங்க கையில் இருக்கக்கூடிய விஷயம். ஒன்று மேல மலை உச்சியில அட் the top இருக்கக்கூடிய தர்கா, சிக்கந்தர் தர்கா. அதற்கு நெல்லித்தோப்பு என்பது ஒரு சமப்பகுதி, இந்த மலைக்கு இடையில் இருக்கக்கூடிய சமப்பகுதி. அங்க இறந்து போனவர்களுடைய சடலங்கள் எல்லாம் இஸ்லாமிய மத அடிப்படையில மரியாதை கலந்த அடிப்படையில் அங்க வச்சிருக்கிறாங்க. அங்கிருந்து மேல ஒரு கல்லை குடைந்து ஏறக்கூடிய படிக்கட்டு, இந்த மூன்று மட்டும்தான் இஸ்லாமியர் அவர்கள் கையில் இருக்கக்கூடியது. மிச்சது எல்லாமே இந்துக்களுக்கு சொந்தம், மலை முழுவதுமாக இந்துக்களுக்கு சொந்தம் அப்படிங்கிற தீர்ப்பு. அதை எதிர்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல வந்த தீர்ப்பை எதிர்த்து மெட்ராஸ் ஹைகோர்ட் வர்றாங்க. இருபத்தி ஆறுல மெட்ராஸ் ஹைகோர்ட்டு இந்த மதுரை கீழே இருக்கக்கூடிய லோவர் கோர்ட் கொடுத்த தீர்ப்பை ஸ்டே பண்றாங்க.
அதன் பிறகு இந்தியாவினுடைய சுதந்திரத்திற்கு முன்பு உச்சபட்சமாக இருக்கக்கூடிய பிரிவி கவுன்சில், பிரிவி கவுன்சில் இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் மாதிரி பிரிவி கவுன்சிலுக்கு போறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது காலகட்டத்தில் பிரிவி கவுன்சில் மதுரையில கீழே இருக்கக்கூடிய நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை ஊர்ஜிதம் செய்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஒரிஜினல் சூட், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றுல வந்த தீர்ப்பை ஊர்ஜிதம் செய்றாங்க. இந்த நெல்லித்தோப்பு என்கின்ற இடம் இஸ்லாமியத்துக்கு சொந்தமானது, மேல இருக்கக்கூடிய தர்கா அது அவர்களுக்கு சொந்தமானது, மேலே ஏறக்கூடிய படிக்கற்கள் அவர்களுக்கு சொந்தமானது. மற்றபடி இந்த மலை முழுவதுமாக ஹிந்து சமுதாயத்திற்கு, குறிப்பாக இந்த கோவிலுக்கு சொந்தமானது. அதன் பிறகு குவாரி எடுக்க வர்றாங்க, கோயில் நிர்வாகம் அப்ஜெக்ட் பண்ணி குவாரி விடல, கோயில் நிர்வாகம் அப்ஜெக்ட் பண்ணி மர வெட்டுறதுக்கு வந்து பர்மிஷன் கொடுக்கல. இது காலங்காலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபது காலகட்டத்தில் அங்க இருக்கக்கூடிய கோவில், கோவிலத்தினுடைய நிர்வாகம் அவங்க இடத்த பாதுகாத்துக்கிட்டே வர்றாங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டத்தில் ஹிந்து முன்னணி இங்கே தீபம் ஏற்ற வேண்டும் என்று போராட்டத்தை எல்லாம் ஆரம்பித்து இதை வந்து மக்கள் மன்றத்தில் ஒரு பெரிய இஷ்யூவாக கொண்டு வர்றாங்க. இப்போ நாம் இதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு நீதியரசர் திரு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் அவங்க ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. ஏன் அந்த தீர்ப்பு கொடுக்க வேண்டிய கட்டாயம் வந்துச்சு? ஏன்னா ஒரு டிவோட்டி, ஒரு ஹிந்து பக்தர், அவர் அங்க இருக்கக்கூடிய எக்ஸிகியூட்டிவ் ஆஃபீஸரை நோக்கி போறாங்க. அந்த இஓட்ட கேட்குறாங்க. இருபத்தி எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஒரு அந்த ஹிந்து டிவோட்டியாக இருக்கக்கூடிய ராம ரவிக்குமார் அவர்கள் இந்த மாதிரி தீபத்தை ஏற்ற வேண்டும், எங்க ஏற்றணும்னா தீபத்தூண்ல ஏற்ற வேண்டும், இத்தனை காலமாக உச்சி பிள்ளையார் கோவில் பக்கத்துல ஏத்துறாங்க அப்படின்னு இருபத்தி எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ரெப்ரசன்டேஷன் கொடுக்குறாங்க எக்ஸிகியூட்டிவ் ஆஃபீஸருக்கு. இஓ வந்து மூன்று பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அதை ரிஜெக்ட் பண்றாங்க. நாங்க பர்மிஷன் கொடுக்க மாட்டோம், இத்தனை காலமாக எங்க ஏத்தனமோ அதே உச்சி பிள்ளையார் கோவில்ல தான் ஏற்றுவோம் என்று. அதன் பிறகு ராம ரவிக்குமார் அவர்கள் மதுரை கிளை, மெட்ராஸ் ஹைகோர்ட்டினுடைய மதுரை கிளை, அங்க அவங்க ரிட் பெட்டிஷன் ஃபைல் பண்றாங்க. Three two three one seven என்கின்ற ரிட் பெட்டிஷனை. இந்த மாதிரி எனக்கு வந்து இஓ பர்மிஷனை டினை பண்ணியிருக்கிறாங்க, எனக்கு நீங்க அனுமதி கொடுக்க வேண்டும், என்னுடைய மத புண்பட்டு இருக்குது அவர் கேட்கிறார். அதன்படி நீதியரசர் அவர்கள் டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதி, சில நாட்களுக்கு முன்பு ஒன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தீர்ப்பு கொடுக்குறாங்க. அந்த தீர்ப்பு மிக தெளிவாக பல விஷயத்தை அதுல பேசுறாங்க. அவங்க இந்த டிமார்கேஷன் இஷ்யூக்குள்ளேயே போகல. இந்த மலையை பொறுத்தவரை சிக்கந்தர் தர்கா இஸ்லாமியர்களுக்கு சொந்தமானது, நெல்லித்தோப்பு இஸ்லாமியர்களுக்கு சொந்தமானது, படிக்கட்டு ஏறுறது இஸ்லாமியர்களுக்கு சொந்தமானது, மற்றபடி இந்த மலை மிச்ச பகுதி எல்லாமே அந்த கோவிலுக்கு சொந்தமானது, குறிப்பாக தீபத்தூணும் கோவிலுக்கு சொந்தமானது என்கின்ற தீர்ப்புல ஊர்ஜிதம் செய்யறாங்க. இதற்கு முன்பு இருந்த தீர்ப்பு தான் இது. அதன் பிறகு நீதியரசர் அவர்கள் இரண்டு முக்கியமான கருத்துக்களை வைக்கிறாங்க. ஏன் அதை வைக்கணும் அப்படின்னாங்க, தமிழகத்தினுடைய சட்டத்துறை அமைச்சர் திரு ரகுபதி அவர்கள் வேண்டுமென்றே பத்திரிகையாளர் நண்பர்கள் சந்திப்பில் வேண்டுமென்றே சில பொய்களை சொல்லி இருக்கின்றார்கள். அதாவது ஒரு சட்டத்துறை அமைச்சராக இருந்து சத்திய பிரமாணம் எடுத்து பணி செய்ய வேண்டிய ஒருவர் சில பொய்களை சொல்லியிருக்கிறாங்க. நீங்க நல்லா பாருங்க, அதாவது மதுரை நீதியரசர் அவர்கள் தவறான ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிற வாதத்தை திரு ரகுபதி அவர்கள் வைக்கிறாங்க. என்ன வாதத்தை வைக்கிறாங்கன்னா, இதுல இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாம் இரண்டாயிரத்தி பதினான்குலயே முடிஞ்சிருச்சு, இரண்டாயிரத்தி பதினான்குலயே அந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சு, அன்னைக்கே டிவிஷன் பெஞ்ச் தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. டிவிஷன் பெஞ்சினுடைய தீர்ப்பு படி உச்சி பிள்ளையார் கோவில்ல மட்டும்தான் நாம தீபத்தை ஏத்தணும், மேல போக வேண்டிய அவசியம் இல்லை, அதனால் நீதியரசர் அவர்கள் தன்னுடைய கடமையை சரியா செய்யல அப்படின்னு. இதை வந்து மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் டிசம்பர் ஒன்றாம் தேதி கொடுத்த தீர்ப்புல மிக முக்கியமா இந்த பாயிண்டை ஹைலைட் பண்ணி பேசியிருக்கிறார். அவர் எதுவும் மறுக்கல, இந்த பாயிண்ட் ஹைலைட் பண்ணி பேசுறார். அதை மட்டும் ஆங்கிலத்தில் உங்களுக்கு படித்து காட்ட விரும்புகின்றோம். அதாவது இரண்டாயிரத்தி பதினான்குல போட்டிருக்கக்கூடிய ரிட் பெட்டிஷன் எதை ரகுபதி அவங்க கோட் பண்றது, இரண்டாயிரத்தி பதினேழு டிவிஷன் பெஞ்ச் ஆர்டர், இது இரண்டும் என்ன சொல்றாங்கன்னா, அதுல பெட்டிஷனர் என்ன கேட்கிறாங்கன்னா, தீபத்தை மலையினுடைய உச்சபட்சமான உச்சியில் ஏற்ற வேண்டும் என்று கேட்கின்றாங்க. So the petitioner wanted the deepam to be lit at the hill top. He further argued that lighting the lamp near Moksha Deepam is not in consonance with the scripture. The learned judge rightly rejected the request. அவர் ரெண்டாயிரத்தி பதினான்கு தீர்ப்பை சரின்னு தான் சொல்றார். This was because the title over the hilltop has already been declared as vesting in the Muslim. மலையினுடைய உச்சி பகுதி, மலையினுடைய உச்சி பகுதி டாப் மோஸ்ட் பார்ட், அது இஸ்லாமியர்களுக்கு சொந்தமானது என்கின்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஓஎஸ் தீர்ப்பை இருக்கு. A settled issue cannot be reopened அப்படிங்கிறார். நான் இந்த இஷ்யூவை திரும்ப நான் ரீஓபன் பண்ணல. ஆனா இன்னைக்கு பெட்டிஷனரை முன்னாடி என்ன கேட்கிறாங்க, தீபத்தூணுல இதை ஏற்ற வேண்டும் என்று கேட்கின்றார்கள். தீபத்தூண் என்பது மலையினுடைய உச்சியில இல்லை. இரண்டாயிரத்தி பதினான்கு தீர்ப்பு, இரண்டாயிரத்தி பதினேழு தீர்ப்பு என்பது மலை உச்சியிலே தீபத்தை ஏற்ற வேண்டும் என்கின்ற தீர்ப்பு. அதற்கு மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் அந்த காலகட்டத்தில் கொடுக்கல. அது சரியான காரணம் தான். ஏன்னா இந்த நீதியரசர் சொல்றது அது அது மிக முக்கியமா தர்காக்கு சொந்தம்னு அது ஊர்ஜிதம் ஆயிருச்சு. ஆனா தீபத்தூண் என்பது மலையினுடைய உச்சியில் கிடையாது. யாருமே போய் தர்காக்கு பக்கத்துல தீபத்தூண்ல ஏற்ற வேண்டும் என்று சொல்லல. தர்காவிலிருந்து ஐம்பது மீட்டர் தூரத்துல கொஞ்சம் கீழே இருக்கக்கூடிய தீபத்தூணில ஏற்ற வேண்டும் என்பதுதான் இன்னைக்கு போட்டிருக்கக்கூடிய ரிட் பெட்டிஷனுடைய சாராம்சம். The mosque is at the highest peak, the Deepathoon is at the lowest peak. இரண்டுமே வேறு வேறு மலை உச்சியில் இருக்கு. அதனால் இதை வந்து ட்ரையல் ஜட்ஜ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேயே ரெகக்னைஸ் பண்ணிட்டாங்க. நான் இதை தவறா பார்க்கல. அதனால் தீபத்தூணுல அவங்க கார்த்திகை தீபத்தை இந்த பெட்டிஷனர் கேட்டபடி ஏற்றுவதற்கு நான் அனுமதி கொடுக்கிறேன். இதை சட்டத்துறை அமைச்சர் அவர்கள் திருச்சி பத்திரிகை நண்பர்கள் முன்னாடி இரண்டாயிரத்தி பதினான்கு இரண்டாயிரத்தி பதினேழு ரிட் பெட்டிஷனை கோட் பண்றாங்க. அதே தவறு. அதை முதல்ல இந்த பத்திரிகை மன்றத்துல நாங்கள் தெரியப்படுத்த விரும்புகின்றோம். அதன் பிறகு திரு சட்டத்துறை அமைச்சர் திரு ரகுபதி அவர்கள் இத்தோடு நிக்கல, மறுபடியும் ஒரு பொய்யை சொல்றார். என்ன பொய்யை சொல்றாருன்னா, இரண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுலயே ஒரு தீர்ப்பு எங்களுக்கு சாதகமா வந்திருக்கு, ரெண்டாயிரத்தி பதினாலு தீர்ப்பும் எங்களுக்கு சாதகமா வந்திருக்கு, பதினேழும் சாதகமா வந்திருக்கு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு சாதகமா வந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு தீர்ப்பு என்பது அந்த ஆண்டுக்காக கேட்கப்பட்டது. அப்ப நீதியரசர் சொல்றாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுலயும் உச்சி பிள்ளையார் கோயில் ஏத்துங்கன்னு சொன்னேன், தொண்ணூத்தஞ்சுலயும் ஏத்துங்கன்னு சொன்னேன், இப்ப நீங்க தொண்ணூத்தாறுல வந்து கேக்குறீங்க, எனக்கு மூணே மூணு நாள் மட்டும்தான் இருக்கு, ஆனால் இந்த ஆண்டு நீங்க உச்சி பிள்ளையார் கோவில்ல ஏத்துங்க, அதே நேரத்துல தேவஸ்தானமோ வேறு யாரோ வேறு இடத்துல ஏற்ற வேண்டும் என்றால் அதுக்கு ப்ரொசீஜரும் கொடுக்குறாங்க, தர்காலிருந்து பதினஞ்சு மீட்டர் தள்ளி ஏத்துங்க அப்படின்னு. சோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு தீர்ப்பை பொறுத்தவரையும் குழப்பம் இல்லை, இரண்டாயிரத்தி பதினான்கும் குழப்பம் இல்லை, இரண்டாயிரத்தி பதினேழும் குழப்பம் இல்லை. இந்த மூன்றும் வேறு வேறு விஷயத்தை எடுத்து இன்னைக்கு ரகுபதி அவர்கள் ஒரு பொய்யை சொல்லி பத்திரிகை நண்பர்கள்ட்ட இன்னைக்கு நீதியரசர் அவர்கள் தவறான தீர்ப்பை கொடுத்திருப்பதா சொல்றாங்க. இதை முதல்ல உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணணும். அந்த மலையை பொறுத்தவரை தீபத்தூண் என்பது மலையினுடைய உச்சியில கிடையாது, மலையினுடைய உச்சியில தர்கா இருக்கு, அதை யாரும் கூட வேண்டும் என்று கேட்கல, அது வேறு. தீபத்தூண் என்பது அந்த இரண்டு மலையில் இருக்கக்கூடிய அந்த சிறிய மலையினுடைய உச்சியில தீபத்தூண் இருக்கு, அதைத்தான் என்று கேட்டிருக்கின்றார்கள். அதற்கு நீதியரசர் அவர்கள் அனுமதி கொடுத்திருக்கிறாங்க. இதோட அவங்க நிக்கல, நீதியரசர் அவர்கள் அனுமதி கொடுத்தாங்க. எப்ப அனுமதி கொடுத்தாங்க? ஒன்னு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கொடுக்குறாங்க. சோ கார்த்திகை தீபம் மூன்றாம் தேதி வருது. இரண்டாம் தேதி கோவிலினுடைய ஈஓ ஒரு அப்பீல் போடுறார், ஒரு பேருக்கு ஒரு அப்பீல் போட்டு வைக்கிறார். இப்ப நியாயப்படி யாருக்காவது பிரச்சனை இருந்தால் தர்கா அவங்க அப்பீலுக்கு வந்திருக்கணும். இப்ப டிசம்பர் மாதம் இரண்டாம் தேதி தர்கா அப்பீலுக்கு வர்றாங்கன்னா அது வேறு விஷயம். ஆனா கோவில் சொத்தை பாதுகாக்க வேண்டிய ஈஓ அப்பீல் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? அந்த கோவிலினுடைய எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர் அந்த கோவிலினுடைய சொத்தை பாதுகாக்கணும். தீபத்தூண் என்பது கோவிலினுடைய சொத்து என்பது ஊர்ஜிதம் ஆயிருச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல, வேறு வேறு காலகட்டத்தில். அப்படி இருக்கக்கூடிய ஈஓ அவர் எதுக்காக அப்பீல் போறாரு? இந்த நீ இந்த நீதியை எதிர்த்து அப்பீலும் சரியா ஃபைல் பண்ணல. இதுல இருந்து தெளிவாக தெரிகிறது, அந்த எக்ஸிகியூட்டிவ் ஆபீசரை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு தூண்டி விட்டு எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர் அப்பீல் போக வைக்கிறாங்க. தர்கா இன்னைக்கு வந்திருக்கிறாங்க, வக்ஃப் போர்டும் தர்காவும் இன்னைக்கு வந்திருக்கிறாங்க, இதை எதிர்த்து அப்பீல் இன்னைக்கு வந்திருக்கிறாங்க. இரண்டாம் தேதி இஓ அப்பீல் செய்ய வேண்டிய கட்டாயமே இல்லை. காரணம், இஓனுடைய முதல் கடமை கோவில் சொத்தையும் தீபத்தூணையும் ப்ரொடெக்ட் பண்ணும். அடுத்து மூன்றாம் தேதி இஓ சொல்றாங்க, இல்ல நாங்க மலை உச்சியில ஏத்த மாட்டோம், தீபத்தூண் ஏத்த மாட்டோம் என்று சொல்லுகின்றார். அதற்கு இந்த petitioner Rama Ravikumar contempt of court வர்றாங்க. ஐந்து மணிக்கு கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட் பெட்டிஷன் எடுக்கிறாங்க. கார்த்திகை தீபம் ஆறு மணிக்கு. அந்த பெட்டிஷன் வரும்போது tamilnadu அரசுடைய வழக்கறிஞர் சொல்றாங்க, இல்ல ஆறு மணி வரைக்கும் பொறுங்க, அஞ்சு மணிக்கு எடுக்கிறீங்க. நீதியரசர் அவர்கள் அஞ்சு மணிக்கு எடுத்த கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட்டை ஆறு அஞ்சு வரைக்கும் தள்ளி வைக்கிறார். ஆறு அஞ்சுக்கும் தீபம் ஏற்றப்படவில்லை என்கின்ற ஒரே காரணத்தினாலதான் நேரடியா பெட்டிஷனருக்கு சொல்றாங்க, நீங்க பத்து பேரத்தோட மலை மேல ஏறலாம், உங்களுக்கு மதுரை உயர்நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய சிஐஎஸ்எஃப் பாதுகாப்பு இருக்கக்கூடிய சிஐஎஸ்எஃப் அதனுடைய கமாண்டன்ட் பாதுகாப்பு கொடுப்பாங்க. ஏன் சொல்றாங்க?
ஒன்றாம் தேதி கொடுக்கப்பட்ட தீர்ப்பு நேரடியா கமிஷனருக்கு டைரக்ட் பண்றாங்க, போலீஸ் கமிஷனருக்கும் கலெக்டருக்கும். நீங்க இதை தீபத்தை ஏற்றுவதற்கு உறுதுணையா இருக்கணும். ஒன்றாம் தேதியும் கமிஷனர் நடவடிக்கை எடுக்கல, இரண்டாம் தேதியும் கமிஷனர் நடவடிக்கை எடுக்கலைன்னா மாநில அரசினுடைய காவல்துறை அதிகாரிகள் தன்னுடைய கடமையை சரியா செய்யல. அந்த கடமையை சரியாக செய்யாத காரணத்தினாலதான் இது ஜுடிஷியல் ஓவர் ரீச் கிடையாது. திரு ஜி ஆர் சாமிநாதன் அவர்கள் மூன்றாம் தேதி ஆறு அஞ்சு கொடுக்கக்கூடிய தீர்ப்புல கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட் பெட்டிஷன்ல மாநில அரசு கடமையை செய்யல, காவல்துறை கடமையை செய்யல, கலெக்டர் கடமையை செய்யல, அதனால் சிஐஎஸ்எஃப் நான் அனுப்புறேன், கமாண்டன்ட் நீங்க கூட போங்க, அந்த பத்து பேர் தீபம் ஏற்றுவதற்கு அனுமதி கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். இதுல எதுவும் தவறாக இல்லை. இதை எதிர்த்து மறுபடியும் அங்க இருக்கக்கூடிய இரண்டு இரண்டு நீதிபதிகள் இருக்கக்கூடிய அமர்வு டிவிஷன் பெஞ்சுக்கு போறாங்க. எப்ப போறாங்க? அடுத்த நாள் அப்பீல் போறாங்க. இந்த பிரச்சனை எல்லாம் மூன்றாம் தேதி இரவு நடக்குது. நான்காம் தேதி காலையில் அப்பீலுக்கு போறாங்க. இந்த நீதியரசர் சிஐஎஸ்எஃப் விட்டது தப்பு, எப்படி அவங்க சிஐஎஸ்எஃப் அனுமதி கொடுக்கலாம், சட்டம் ஒழுங்கு என்பது மாநில அரசினுடைய கட்டுப்பாடுல மட்டும்தான் இருக்கணும், எப்படி மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் கலவரத்தை ஏற்படுத்த முயற்சிக்கின்றார் என்று நீதியரசரின் மீது இவங்க பெட்டிஷனை போட்டிருக்கிறாங்க கோர்ட்ல. அதற்கு அந்த இரண்டு நீதியரசர்கள் திரு ஜெயச்சந்திரன் அவர்கள், திரு கே கே ராமகிருஷ்ணன் அவர்கள் சொல்றாங்க, இதுல எந்த தவறும் கிடையாது. ஒன்றாம் தேதி மாநில அரசுக்கு சொன்னாங்க, ஒன்றாம் தேதி காவல்துறை கமிஷனருக்கு சொன்னாங்க, ஒன்றாம் தேதி கலெக்டருக்கு சொன்னாங்க, யாருமே வேலை செய்யல. அதன் பிறகுதான் நீதியரசர் அவர்கள் மூன்றாம் தேதி ஆறு மணிக்கு தீபம் ஏற்றப்படவில்லை என்கின்ற காரணத்திற்காக இந்த நீதியை கொடுத்திருக்கிறாங்க. அதனால சிஐஎஸ்எஃப் அனுப்ப அனுப்ப வேண்டும் என்று அவர் சொல்லியது எந்த விதத்திலும் தவறில்லை. இது மிக முக்கியமானது. மூன்றாம் தேதி ராம ரவிக்குமார் அவர்கள் அங்க இருக்கக்கூடிய நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள்லாம் போறாங்க தீபம் ஏற்றுவதற்கு உறுதுணையாக. அன்னைக்கு கலெக்டர் என்ன சொல்றாங்கன்னா, கமிஷனர் என்ன சொல்றாங்க, கலெக்டர் நூத்தி நாற்பத்தி நான்கு சிஆர்பிசி நூத்தி அறுபத்தி மூன்று பிஎன்எஸ்எஸ் அந்த சட்டத்தின்படி போட்டிருக்கிறாங்க, அதனால நீங்க யாருமே போக கூடாது அப்படின்னு காட்டுறாங்க. அதற்கு மரியாதை கொடுத்து அதற்கு மரியாதை கொடுத்து சிஐஎஸ்எஃப் முன்னாடி போகல. அதற்கு மரியாதை கொடுத்து ராம ரவிக்குமார் உட்பட பெட்டிஷனர் யாரும் முன்னாடி போகல. ஏன்னா ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்காங்க. இந்த இரண்டு டிவிஷன் பெஞ்சில் நீதியரசர் அவர்கள் நான்காம் தேதி ஒன் ஃபார்ட்டி ஃபோர் சிஆர்பிசி நூத்தி அறுபத்தி மூன்று பிஎன்எஸ்எஸ் போட்ட ஃபைலை வாங்கி படிக்கிறாங்க. அந்த ஃபைல்ல என்ன இருக்கு? அந்த ஃபைலில் இவங்க போட்ட ஒன் ஃபார்ட்டி ஃபோர் சிஆர்பிசியே ஒரு ஃப்ராட் என்பது ஊர்ஜிதமாயிருக்கு. ஏன்னா நீதியரசர் அவங்க கேட்கிறாங்க, ஒன் ஃபார்ட்டி ஃபோர் சிஆர்பிசி எப்ப போட்டீங்க? மூன்றாம் தேதி ஆறு ஐந்துக்கு திரு சாமிநாதன் அவர்கள் சிஐஎஸ்எஃப் படையோடு மேலே செல்லலாம் என்று ஆறு அஞ்சுக்கு தீர்ப்பு கொடுக்குறாங்க. நீங்க ஒன் ஃபார்ட்டி ஃபோர் எப்ப போட்டீங்க? அதுல அந்த நீதியரசர் சொல்றாங்க, the file contains loose sheet of papers containing past history of dispute. The order has been promulgated with effect from six P M on three twelve. அதுல சொல்றாரு, thus it is very obvious section one sixty-three B N S S order is passed prior to the judicial order or the records are manipulated after this court calls for original file. தவறு மீது மறுபடியும் ஒரு தவறு பண்றாங்க. அதாவது ஆறு மணியிலிருந்து ஒன் ஃபார்ட்டி ஃபோர் சிஆர்பிசி நூத்தி அறுபத்தி மூன்று பிஎன்எஸ்எஸ் போடுறேன்னு ஆறு மணியிலிருந்து அந்த ஃபைல்.